12th maths பயிற்சி 1.1 6th sum. A equal to 2 by 2 matrix கொடுத்துருக்காங்க. நம்மளை என்ன ப்ரூவ் பண்ண சொல்கிறாங்கன்னா A into adjoint A equal to adjoint A into A equal to determinant A into I என்பதை சரிபார்க்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து நம்ம இந்த 2 by 2 matrix எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு அட்ஜாயிண்ட் ஏ கண்டுபிடிக்கணும். A into adjoint A, adjoint A into A, A determinant A into I, இந்த மூணுமே கண்டுபிடிச்சிட்டு மூணுமே ஈக்குவலான்னு செக் பண்ணணும். ஃபஸ்ட்டு அட்ஜாயிண்ட் ஏ கண்டுபிடிக்கலாம். 2 by 2 மேட்ரிக்ஸ்க்கு அட்ஜாயிண்ட் ஏ கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு பிரதான மூலைவட்டத்தில் இருக்கிற உறுப்புகளை அப்படியே மாற்றிக்கணும். அதாவது 3 மேலே வந்துடணும், 8 கீழே வந்துடணும். எழுதிக்கலாம். 3 மேலே கீழே 8. எந்த சைனோடு இருக்குதோ அந்த சைனோட அப்படியே நம்பரை வந்து சேஞ்ச் பண்ணிக்கணும். எழுதிட்டோம். மேலே 3 கீழே 8. இந்த பக்கம் மூலை விட்டத்தில் இருக்கிற எண்கள் வந்து சைனை மாற்றிக்கணும். இப்போ மைனஸில் இருந்தால் ப்ளஸ்ஸு, ப்ளஸில் இருந்தால் மைனஸாக மாற்றணும். இங்கே வந்து -4 இருக்குது, அது வந்து +4. இங்கே வந்து -5 இருக்குது, இது வந்து +5. அவ்வளோதான், அட்ஜாயிண்ட் ஏ கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ A into adjoint A first கண்டுபிடிக்கலாம். ஏ செட்டையும் அட்ஜாயிண்ட் ஏ செட்டையும் எடுத்து எழுதிக்கலாம். இப்போ இதை மல்டிப்ளை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நிறைய எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு நிரலோட மல்டிப்ளை பண்ணலாம். 8 × 3 24, -4 × 5 -20. நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு நிறைய ரெண்டாவது நிரலோட மல்டிப்ளை பண்ணலாம். 8 × 4 32, -4 × 8 -32. நெக்ஸ்ட்டு ரெண்டாவது நிறைய எடுத்துகிட்டு முதல் நிரலோட மல்டிப்ளை பண்ணணும். -5 × 3 -15, 3 × 5 +15. நெக்ஸ்ட்டு ரெண்டாவது நிறைய ரெண்டாவது நிரலோட மல்டிப்ளை பண்ணணும். -5 × 4 -20, 3 × 8 24 +24. இதை சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம். 24ல் 20 போச்சுன்னா 4, 32 - 32 0, -15 + 15 0, -20 + 24 4. இப்போது ஏ அட்ஜாயிண்ட் ஏ கண்டுபிடிச்சிட்டோம். இது ஈக்குவேஷன் நம்பர் 1ஆக வச்சுக்கலாம். Next adjoint A into A கண்டுபிடிக்கலாம்.
அட்ஜாயிண்ட் ஏ எடுத்து எழுதிக்கலாம். ஏ எடுத்து எழுதிக்கலாம். ஃபஸ்ட்டு இருக்கிற நிறைய எடுத்துட்டு முதல்ல இருக்கிற நிரலோட மல்டிப்ளை பண்ணணும். 3 இன்ட்டு 8 24, 4 இன்ட்டு மைனஸ் 5 மைனஸ் 20. ஃபஸ்ட்டு நிறைய ரெண்டாவது நிரலோட மல்டிப்ளை பண்ணணும். 3 இன்ட்டு மைனஸ் 4 மைனஸ் 12, 4 இன்ட்டு 3 ப்ளஸ் 12. நெக்ஸ்ட்டு ரெண்டாவது இருக்கிற நிறைய எடுத்துகிட்டு முதல்ல இருக்கிற நிரலோட மல்டிப்ளை பண்ணணும். 5 இன்ட்டு 8 40, 8 இன்ட்டு மைனஸ் 5 மைனஸ் 40. நெக்ஸ்ட்டு ரெண்டாவது நிறைய ரெண்டாவது நிரலோட மல்டிப்ளை பண்ணணும். 5 இன்ட்டு மைனஸ் 4 மைனஸ் 20, 8 இன்ட்டு 3 ப்ளஸ் 24. இதை சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம். 24 மைனஸ் 20 4, மைனஸ் 12 ப்ளஸ் 12 0, 40 மைனஸ் 40 0, மைனஸ் 20 ப்ளஸ் 24 4. இப்போது அட்ஜாயிண்ட் ஏ கண்டுபிடிச்சிட்டோம். இதை ஈக்குவேஷன் நம்பர் 2ன்னு வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு டிட்டர்மினன்ட் ஏ இன்ட்டு ஐ கண்டுபிடிக்கணும். டிட்டர்மினன்ட் ஏ கண்டுபிடிக்கலாம். ஏங்கிற செட் எடுத்து எழுதிட்டோம். இப்போ டிட்டர்மினன்ட் ஏ ஈக்குவல் டு 8 இன்ட்டு 3 24 மைனஸ் மைனஸ் 5 இன்ட்டு மைனஸ் 4 ப்ளஸ் 20. இங்கே ஆல்ரெடி ஒரு மைனஸ் சைன் இருக்குது. இப்போ 24 மைனஸ் 20 4. இப்போ டிட்டர்மினன்ட் ஏவோட வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோம் 4. டிட்டர்மினன்ட் ஏனா ஃபஸ்ட்டு இந்த மூலை விட்டத்தில் இருக்கிற எண்களை பெருக்கிக்கணும். பெருக்கிட்டு மைனஸ் இந்த மூலை விட்டத்தில் இருக்கிற எண்களை பெருக்கி மைனஸ் போட்டுக்கணும். டிட்டர்மினன்ட் ஏ இன்ட்டு I2 இதுதான் வந்து நம்ம ப்ரூவ் பண்ணணும். இப்போ 4 இன்ட்டு I2 எப்படி எழுதலாம்? 1 0 0 1. இதை உள்ளே மல்டிப்ளை பண்ணிக்கலாம். 4 உள்ளே மல்டிப்ளை பண்ணிக்கலாம். 4 0 0 4. டிட்டர்மினன்ட் ஏ இன்ட்டு I2. இது ஈக்குவேஷன் நம்பர் 3ன்னு வச்சுக்கலாம். ஈக்குவேஷன் நம்பர் 1 2 3 மூணுமே சேம். ஸோ சமன்பாடு 1, 2 மற்றும் 3இலிருந்து A adjoint A equal to adjoint A into A equal to determinant A into I2 என நிரூபிக்கப்பட்டது. அவ்வளோதான்.